வெண்ணிலா வந்து விஜயையும் காவேரியும் புரிஞ்சுக்கிட்டு வெண்ணிலா வந்து அவங்க மாமாவோடைய ஊருக்கு போனால் நல்லாயிருக்கும் நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. நிவின் வந்து காவேரிக்கு ஃபோன் பண்ணதும் பசுபதினால வெண்ணிலாவுக்கு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொன்ன உடனே Kaveri வந்து நம்ம எப்படியாவது வெண்ணிலாவை காப்பாற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வெண்ணிலாவை பார்க்க ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. சாரதா வந்துட்டு, ஏ Kaveri இப்போ எங்கே கிளம்பிட்ட, சும்மா எப்போ பார்த்தாலும் வெளியில் போகிறது தான் உன்னோட வேலையா அப்படின்னு சொன்னதும் Kaveri வந்துட்டு, அம்மா எனக்கு வெளியில இந்த அப்பளம் பிஸ்னஸ் பத்தி எனக்கு வேலை இருக்குமா, இப்படியே வீட்டில் உட்காந்துருந்தா ஒண்ணுமே பண்ண முடியாது. சரி சரி உனக்கு என்ன தோணுதோ நீ அதை தான் பண்ண போற, நான் சொன்னா மட்டும் நீ என்ன வீட்லயா இருக்க போற அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறாங்க. அந்த டைம்ல கங்கா வந்துட்டு, என்ன Kaveri ஆச்சு இந்த டைம்ல வெளியில கிளம்புற? அக்கா அந்த பசுபதினால வெண்ணிலாவுக்கு வந்து ஆபத்து வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இப்பதான் நிவின் எனக்கு கால் பண்ணி சொன்னாருக்கா, நான் அதனால இப்போ உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போற நிலைமை ஆயிடுச்சு, எப்படியாவது அம்மாவை சமாளிச்சுக்கோ. சரி சரி Kaveri பார்த்து பத்திரமா போயிட்டு வா, நீ வேற தனியா போறது எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு, நான் வேணா உன் கூட வரவா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு Kaveri இருந்துகிட்டு, அக்கா நான் தனியா போய்ப்பேன், நீ ஃபர்ஸ்ட் ரெஸ்ட் எடு வீட்ல இருந்து. Kaveri வீட்ல இருந்து கிளம்புன உடனே நிவின்க்கு ஃபோன் பண்ணிட்டு, நிவின் நான் இப்ப வெண்ணிலாவை பார்க்க தான் போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நிவின் இருந்துகிட்டு, Kaveri நானும் வெண்ணிலாவை பார்க்கறதுக்கு வரேன், நீ வேணா ஹாஸ்பிட்டலுக்கு போ, நான் உடனே வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிவினும் அங்க போறாங்க. Kaveri ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கு அப்புறம் அங்க இருக்க நர்ஸ் கிட்ட, இப்போ உடனே நான் வெண்ணிலாவை பார்த்தே ஆகணும், எங்களுக்கு ஒரு நியூஸ் வந்துச்சு, வெண்ணிலாவுக்கு பெரிய ஆபத்து வரப்போகுது அப்படின்ற மாதிரி, அதனால நீங்க கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருக்கணும் சரியா? நர்ஸ் வந்துட்டு ரொம்பவே பதட்டமாயிட்டு, என்னங்க மேடம் சொல்றீங்க, நீங்க வேணா வெண்ணிலாவை பார்த்துட்டு போங்க, என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் வெண்ணிலாவை வந்து பார்த்து பத்திரமா பாத்துக்கிறேன். போலீஸ் எல்லாருமே அங்க ஐசியூக்கு முன்னாடி நின்று எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. Kaveri அவங்களுக்கு தெரியாம எப்படியாவது உள்ள போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐசியூக்குள்ள போயிட்டு, வெண்ணிலா ஒரு முக்கியமான விஷயம், உனக்கு வந்து அந்த பசுபதினால ஏதோ ஆபத்து வரப்போகுது அப்படின்ற மாதிரி நிவின் எனக்கு கால் பண்ணி சொன்னாரு, வந்து கண்ணை முழிச்சிட்டல்ல, அதனால எப்படியாவது நீ உண்மை எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிடுவ அப்படின்ற மாதிரி பசுபதி வந்து ரொம்பவே பயத்துல ஆளுங்க வச்சு உன்னை கொலை பண்றதுக்காக பாக்குறாரு, அதனால நீ பார்த்து பத்திரமா இருந்து. சரி வெண்ணிலா, நான் இந்த நியூஸ் உன்கிட்ட சொல்லிட்டு போலான்ட்டு தான் நான் இங்க வந்தேன், வெளியில வேற போலீஸ் நின்றுட்டு இருக்காங்க, நான் உடனே கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு Kaveri அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. வெண்ணிலா வந்து மனசுக்குள்ளேயே அந்த பசுபதி வந்து பண்ணாலும் பண்ணுவாரு, நம்ம இங்க இருக்கிறதே நல்லதுக்கு இல்லை, இங்க இருந்து எப்படியாவது நம்ம மாமா வீட்டுக்கே கிளம்பிடணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அதுவும் இல்லாம Kaveri வேற கன்சீவ் ஆயிருக்கா. எந்த ஒரு பொண்ணா இருந்தாலும் தான் ஹஸ்பண்ட் கூட சேர்ந்து வாழணும்னு தானே ஆசையா இருக்கும். அதுவும் இல்லாம Kaveri எப்ப பேசினாலும் Vijay Vijay ன்னு சொல்லிட்டு 100 தடவை சொல்லிடுறா. நம்ம இங்க இருந்தாலும் Vijay கூட சேர்ந்து வாழவே முடியாது. Vijay க்கும் Kaveri யை தான் ரொம்ப பிடிக்கும். அதனால நம்ம இங்க இருந்து ஊருக்கு கிளம்புறதா நல்லது. எப்படியும் அந்த பசுபதி வந்து நம்மளை சும்மாவே விட மாட்டாரு, கண்டிப்பா கொலை பண்ணிடுவாரு. அதனால நம்ம ஊருக்கே போயிடலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. Vijay வந்து ஜெயில இருந்து வெளியில வந்தா மட்டும்தான் Kaveri யோட சேர்ந்து வாழ முடியும். அதனால நம்ம எப்படியும் கோர்ட்டுக்கு போக முடியாது, நம்ம தான் ஊருக்கே போறோமாச்சே. அதனால வெளியில நிக்கிற போலீஸை கூப்பிட்டு உண்மை என்னங்கிறது நம்மளே சொல்லிடலாம். எப்படியாவது வந்து கோர்ட்ல ஒரு எவிடன்ஸ் கேட்பாங்க. அதனால நம்ம அவங்கள வந்து வீடியோ எடுக்க சொல்லிட்டு நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு போலீஸ் வந்து கூப்பிடுறாங்க. Kaveri அங்கிருந்து கிளம்பாம நர்ஸ் கிட்ட வெண்ணிலா பத்தி விசாரிச்சுக்கிட்டு, வெண்ணிலாவை வந்து நல்லா பாத்துக்கோங்க, நிறைய ஆபத்து இருக்கு, அதை மட்டும் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது போலீஸ் உள்ள போறதை பார்த்துட்டு Kaveri வந்து மனசுக்குள்ளேயே, ஆமா போலீஸ் எல்லாரும் உள்ள போறாங்க, என்ன பிரச்சனைன்னு தெரியலையே, நம்ம போயிட்டு எட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு Kaveri யும் உள்ள போறாங்க. வெண்ணிலா வந்துட்டு, சார் நான் சொல்றது நல்லாவே கேட்டுக்கோங்க, என்னால கோர்ட்டுக்கெல்லாம் எதுக்கும் வர முடியாது, நான் இப்பவே பேசுறேன், நீங்க வீடியோலாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க, ஏன்னா எனக்கு பெரிய ஆபத்து வரப்போகுது, அந்த பசுபதினால என்னை சும்மா விட மாட்டான் போல. பாருங்க சார், என்னை வந்து மேல இருந்து கீழே தள்ளிவிட்டது அந்த பசுபதி தான், Vijay இல்லை. நீங்க தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு அந்த Vijay யை வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க. நானும் வந்து சரி Vijay எப்படியாவது ரிலீஸ் பண்ணிடுவீங்கன்னு பார்த்தேன், ஆனா நீங்க பண்ணல சார். ஊர்ல எல்லாரும் பேசதான் செய்வாங்க, ஆனா நீங்க அந்த Vijay யை புரிஞ்சுக்காம அரெஸ்ட் பண்ணது எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு சார். இப்பவே நீங்க அந்த Vijay யை வந்து ரிலீஸ் பண்ணுங்க. இப்ப கூட நான் கண் முழிச்சிட்டேன்னு சொல்லிட்டு அந்த பசுபதிக்கு எப்படியோ நியூஸ் போயிருக்கு, அதனால நான் வந்து உண்மை சொல்லிருவனோ என்னமோ அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு ஆட்களை விட்டுட்டு என்னை வந்து கொலை பண்றதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. Kaveri இதை கேட்டதுக்கு அப்புறம் பயங்கர சந்தோஷம். அப்பாடா வெண்ணிலா எப்படியாவது உண்மை சொல்லிட்டாலே நம்மளுக்கு அது போதும், சரி நம்ம இங்க இருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும் போது வெண்ணிலா இருந்துகிட்டு, ஏ Kaveri உன்னைதான் உள்ளவா, நான் உன்கிட்ட பேசணும், நான் முன்னாடி பேசினதெல்லாம் வேற, இப்ப நான் உன்னை யோசிச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னதும் Kaveri இங்க இருந்து உள்ள போறாங்க. போலீஸ் வந்துட்டு Kaveri கிட்ட, மேடம் மேடம் சாரிங்க மேடம், நீங்க ஏற்கனவே சொன்னீங்க, நான் அதையெல்லாம் நம்பவே இல்லை, இப்பதான் மேடம் எங்களுக்கே புரியுது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு Kaveri இருந்துகிட்டு, நான் தான் நிறைய டைம் சொன்னேன், நீங்க அதை கேட்கவே இல்லை, உங்களால அந்த Vijay க்கு தான் தேவையில்லாம கெட்ட பேரு சார், நான் ஏற்கனவே சொன்னேன் எல்லா இடத்தையும் விசாரிச்சுக்கோங்க, Vijay மேல எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தான் தேவையில்லாம Vijay யை வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க. குமரன் வந்து நம்பிராஜனை தேடி கண்டுபிடிச்சு அங்க போயிட்டு நம்பிராஜன் கிட்ட எவ்வளவோ பேசி பாக்குறாங்க. ஆனா நம்பிராஜன் வந்து ஒத்துக்காததுனால காலில் விழுந்து, sir sir please sir, Vijay தேவையில்லாம ஜெயில இருக்காங்க, நீங்க உடனே வாங்க அப்படின்னு சொன்னதுனால நம்பிராஜனும் சரின்னு ஒத்துக்கிறாங்க. குமரன் வந்து Kaveri க்கு ஃபோன் பண்ணிட்டு, Kaveri நம்பிராஜன் சார் வந்து கிடைச்சிட்டாரு, இப்ப நான் கையோட கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொன்னதும் Kaveri இங்க நடந்தது எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் குமரனுக்கு வந்து பயங்கர சந்தோஷம். நம்பிராஜன் வந்து இதையெல்லாம் கேட்டு மனசுக்குள்ளேயே, அப்பாடா பசுபதினால நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, ஏன்னா நம்ம தான் சொல்லல, அந்த வெண்ணிலா எல்லா உண்மையும் சொல்லிட்டால, நம்மளுக்கு அது போதும். வெண்ணிலா வந்து Kaveri கிட்ட, Kaveri, நீ சொல்றது எல்லாமே சரிதான், நீ சத்தியமும் பண்ணி கொடுத்துட்ட. ஆனா இதுக்கு மேல நான் இங்க இருக்கவே மாட்டேன். நான் இப்பவே கிளம்பி ஊருக்கே போலான்னு பிளான் பண்ணிட்டேன். எவ்வளோ பிரச்சனை இருந்தும் நீ வந்து என்னை அடிக்கடி வந்து பார்த்த. ஆனா என்னோட மாமா வந்து ஏதோ ஒரு விஷயத்துல என்ன பண்ணாருன்னு இன்ன வரைக்கும் தெரியல. ஆனா வந்து என்னை பார்க்கவே இல்லை பாத்தியா, அவரு அவர் ஃபேமிலி மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு தலைமறைவா இருக்கிறாரு. அதனால Vijay வந்து என் கூட இருக்கிறத விட உன் கூட இருந்தாரு அப்படின்னா நீங்க ரெண்டு பேருமே சந்தோஷமா இருப்பீங்க, உங்க லைஃபும் நல்லாவே போகும். அதனால நான் ஊருக்கே போலான்னு முடிவு பண்ணிட்டேன் Kaveri, என்னை மன்னிச்சிடு. Kaveri இதை கேட்டதும் பயங்கர சந்தோஷம். அப்பாடா, வெண்ணிலா எப்படியாவது புரிஞ்சுக்கிட்டாலே நம்மளுக்கு அது போதும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. போலீஸ் போயிட்டு Vijay வந்து ரிலீஸ் பண்ணிடுறாங்க. Vijay இங்க வந்ததுக்கு அப்புறம் வெண்ணிலா எப்படி இருக்கிறா அப்படின்ற மாதிரி விசாரிக்கிறதுக்காக வரும்போது Kaveri நிக்கிறத பார்த்துட்டு, ஏ Kaveri, நீ என்ன இங்க நின்னுட்டு இருக்க? இல்லைங்க, வெண்ணிலாவை பார்க்கறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. வெண்ணிலா வந்து Kaveri கையை பிடிச்சி Vijay கையை பிடிச்சி சேர்த்து வச்சு, நீங்க ரெண்டு பேருமே சேர்ந்து வாழுங்க, உங்க லைஃபை நல்லா சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. குமரன் வந்து நம்பிராஜனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வராங்க. நம்பிராஜன் வந்து வெண்ணிலாவை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நல்ல வேலைமா, உனக்கு சரியா போச்சு, இதுக்கு மேலேனாவது நம்ம ஊருக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதும் வெண்ணிலாவும் அங்க இருந்து கிளம்புறாங்க. நம்பிராஜன் வந்து Vijay பார்த்து கையெடுத்து கும்பிட்டு, ரொம்பவே thanks தம்பி, நீங்க எந்த அளவுக்கு வெண்ணிலாவையும் பார்த்துக்கிட்டீங்க, என்கிட்ட வந்து நல்லாத்தனமா சொன்னீங்க ஊருக்கே கூட்டிட்டு போங்கன்னு, நான் தான் கேட்காம இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டேன், சாரி தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Vijay இருந்துகிட்டு, இப்பயாவது நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களே, எங்களுக்கு அது போதும் சார், நீங்க பார்த்து பத்திரமா ஊருக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. இதுக்கு மேலேனாவது Kaveri வந்து சாரதா கிட்ட போயிட்டு, அம்மா நான் விஜயோடவே சேர்ந்து வாழ போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களா என்னங்கிறத நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.